Hi guys,
One more.
Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா guys, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா, என்ன வந்திருக்கோம் சொல்லுங்க.
Mannady street.
ஆ, Mannady street வந்திருக்கோம்.
Mannady street.
எதுக்காகனா இங்கே நிறைய மண் இருக்கும். அந்த மண்ணில் நாங்கள் எடுத்துட்டு போய் நாங்கள் வீடு கட்ட போகிறோம். அதுக்காக தான் guys வந்திருக்கோம். ஸோ வாங்க நம்ம மண் எடுக்க போகலாம். என்னடா பண்ணுகிற?
என்ன பண்ற?
உன்
எனக்கு ஒர்க்கு என் ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்றாங்க.
ஒர்க்கு ஆஃபீஸு சொல்லு.
ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் அடி.
ஆஃபீஸ் இப்போ என்ன ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்திருக்கு உங்களுக்கு? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மண்ணடி ஃபுட் ஸ்ட்ரீட் வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா, ஆ கொடுத்தா கிஃப்ட் சாப்பிடுவியா?
Iftar ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன். Iftar ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன்.
சாரி கைஸ், கொஞ்சம் வந்து டயர்டாக இருக்குது. போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு. என்ன ஆயிடுச்சுன்னா, வண்டி டக்குன்னு பிரேக் போட்டுன்னு கால் வச்சிட்டேன். கால் லைட்டாக வலிக்குது. கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மண்ணடி ஃபுட் ஸ்ட்ரீட்டில் மண்ணடி ஃபுட்
அடி புஷ் ஸ்ட்ரீட் பஸ் புஷ் ஸ்ட்ரீட்.
எல்லாரும் பாக்குறாங்கடா விருப்பம்.
கைஸ் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மண்ணடி ஃபுட் ஸ்ட்ரீட் வந்திருக்கோம். இங்கே வந்து நிறையா ஃபுட் ஸ்ட்ரீட் வந்து இஸ்தார்லாம் அது என்னடா
Ramzan ஆரம்பிக்கிறதுனால, Ramzan ஆரம்பிச்சிருச்சு நேற்றுலேருந்து, சரியா?
ஆ
அதனால மண்ணடி ஸ்ட்ரீட் வந்துருக்கோம் iftar ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு.
அதுதான் கைஸ் இவ்வளோ நேரமாக சொல்ல ட்ரை பண்ணுறேன், வரல வாயில. ஸோ வாங்க
நீ என்ன யூடியூபர் என் கூ கூமுட்டை.
வாங்க போலாம். அப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட, ரொம்ப மாசு காட்டினவன்.
வீட்ல இருந்து கிளம்பும் போது பர்ஸ் எடுத்துட்டு பர்ஸ் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
வண்டியில தான் வந்துட்டு இருந்தேன். திடீர்னு தம்பி கால் பண்றான்.
ஆ
அண்ணா நகர் கிட்ட வந்துட்டேன், பர்ஸ் எங்க அப்படின்னு கேட்டான்.
ஆ ஆ
பாக்கெட்ல தான்டா இருக்குன்னு சொன்னேன். அப்ப பாக்கெட்ல இருக்கா பாருன்னு சொன்னானா, பாக்கெட்ல தேடி பார்த்தேன், பாக்கெட்ல இல்ல.
ஆ ஆ
அப்புறம் சொல்றான், இந்த மாதிரி உன் பர்ஸ் எங்கேயோ கீழே வந்துச்சு போல, யாரோ வந்து யாரோ எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
ம் ஆ
Original life licence,
இந்த கண்ணாடி மட்டும்
ஆ ஆ
insurance, R C, A T M card, Aadhaar card எல்லாமே எல்லாமே அந்த பர்ஸ்ல தான் இருக்கு.
ஆ
ஒரிஜினல் எல்லாமே ஒரிஜினல்.
ஆ
யாரோ ஒரு நல்ல மனுஷன் எடுத்துட்டு வந்து வீட்டு தேடி வந்து கொடுத்துட்டு போயிருக்கு.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ அவருக்கு இங்கே மெரினா பீச்சை செலவு வச்சிடலாமா?
அட்ரஸ் பார்த்துட்டு வச்சா தப்பே இல்லைடா. இந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்களா, நல்ல மனசு உள்ளவங்க.
சரி, ஆனால் நீ இருக்க மாட்டியா? இதே மாதிரி உங்ககிட்ட அந்த பர்ஸ் கட்சிருந்தீங்கன்னா அப்படியே தூக்கி போட்டு அப்படியே அந்த காசை மட்டும் எடுத்து வச்சுட்டு போய்க்கினே இருப்பேன்.
பஸ்ஸில் காசு காசெல்லாம் இல்லை, எல்லாம் எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் தான்.
அச்சோ.
Insurance, licence, Aadhaar card, A T M card எல்லாமே ஒரிஜினல்.
ஆ
நல்ல மனுஷன் எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
கைஸ் நாங்களும் என்னென்னமோலாம் ஜோக்லாம் போட ட்ரை பண்ணி உங்களை சிரிக்க வைக்கலாம்லாம் நினைச்சோம் கைஸ். ஆனா அந்த ஜோக்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணதை இந்த மைக் ஆன்ல இருக்குதான் கான்சென்ட்ரேஷன் பண்ணியிருந்தோம்னா நேரத்துக்கு அந்த ஜோக்கெல்லாம் உங்களுக்கு கேட்டிருக்கோம் கைஸ். மைக் ஆன்ல தான் இருந்தது, ஆனா எப்படி அது ரெக்கார்ட் ஆகலனே தெரியல கைஸ். அது பாதி வீடியோ வாய்ஸ் ரெக்கார்டே ஆகல கைஸ், மீதி பாதி வீடியோ வாய்ஸ் ரெக்கார்ட் ஆயிருக்குது. என்ன கதைனே தெரியல கைஸ். இது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கைஸ் பார்த்தேன் வீடியோ எல்லாம் ப்ளே பண்ணி, அப்பதான் தெரிஞ்சுது ஜோலி முடிஞ்சுன்னு. சரி ஓகே விடுங்க, என்ன பண்றது. அந்த பாதி வீடியோ நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துறேன், மீதி பாதி வீடியோ நீங்க பாருங்க, நல்லா இருக்கும். நம்ம அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள வந்தோடனே ஃபிர்தோஸ்னு ஒரு கடை இருந்தது. அந்த கடையில தான் கைஸ் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்பிட்டோம். அங்க வந்து சிக்கன் ரோலோ என்னமோ ஒண்ணு வாங்கணும், இப்ப கரெக்டா பேர் தெரியல.
அது நல்லா சாப்பிட்டோன்னே நல்லா கருக்கு முறுக்குன்னு உள்ள நல்லா சிக்கன்லாம் நல்லா ஸ்டஃப் பண்ணி ஒரு மாதிரி நல்லா தான் கைஸ் இருந்தது. அடுத்த கடை வந்து அந்த ஃபிர்தோஸுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஒரு சின்ன கடை ஒன்று இருந்தது. அந்த கடையில வந்து நம்ம ஹங்கமா சிக்கன் நம்ம சாப்பிட்டோம். நல்லா பச்சை கலர்ல நல்லா சூப்பரா இருந்தது. எதுக்கு குறிப்பிட்டு ஹங்கமா சிக்கன் வாங்கணும்னா, இந்த ராகுல் இருக்கால, அந்த ராகுல் வந்து பச்சை கலர் சட்டை போட்டிருக்கான். அந்த பச்சை கலரு ஹங்கமா சிக்கனும் பச்சை கலர் ரெண்டுமே சேம் பிச் போடணுன்றதுக்காக அந்த சிக்கன் வாங்க வச்சாங்க கைஸ் எங்களை. அந்த சிக்கன் ஒன்று வாங்கணும் கைஸ், அது ஐம்பது ரூபாய். அந்த ஹங்கமா சிக்கன்லயும் நல்லா உள்ள எல்லாம் நிறைய சிக்கன்லாம் ஸ்டஃப் பண்ணி நல்லா இருந்தது கைஸ். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த கடை பன் பட்டர் ஜாம் கடை. அந்த பன் பட்டர் ஜாம் கடையில நாங்க என்ன சாப்பிட்டோம்னா, பன் பட்டர் ஜாம் இல்ல, பால்கோவா பன் நாங்க சாப்பிட்டோம் கைஸ். பால்கோவா நல்லா அள்ளி ஊத்தி அப்படியே பிரெட்ல தடவி அப்படியே கொடுத்தாங்க பாருங்க, ஒரு பேப்பர்ல சுத்தி நல்லா இருந்தது. அப்படியே ஒரு நாலு பீஸா கட் பண்ணி கொடுத்தாங்களா, நாங்க நாலு பேர் இருந்தோம், நாலு பேரும் நல்லா சாப்பிட்டோம் கைஸ். பால்கோவா பண்ணா ஒண்ணுமே இல்ல, பண்ணுக்குள்ள பால்கோவா தடவி தருவாங்க, அதான் பால்கோவா பண்ணு. ஜாமுக்கு பதில் பால்கோவா இருக்கும், அவ்வளவுதான் கைஸ். நல்லா இருந்தது. அந்த பண்ணு கடையில இருந்து அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம்னா இன்னொரு சிக்கன் கடையில இருந்தது கைஸ். நிறைய ஃப்ரைடு சிக்கன், ஃப்ரைடு எறா அப்படி இப்படின்னு என்னென்னமோ இருந்தது. அது எதுவுமே நாங்க சாப்பிடல கைஸ். எதனாலனா நாங்க எத்துன்னு போனதே ஒரு முந்நூறு ரூபாவோ முன்னூத்தி ஐம்பது ரூபாவோ தான். அங்க வந்து ரெண்டு பீஸ் மூணு பீஸே வந்து நூத்தம்பது ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபான்னு போட்டுக்குது. அங்கேயே நாங்க சாப்பிடணும்னா நாங்க மத்தது எதுவுமே நாங்க சாப்பிட முடியாது. அதனால நாங்க அங்க எதுவுமே நாங்க ட்ரை பண்ணல. நீங்க போனீங்கன்னா நீங்க அங்க ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். உங்களுக்கு வேணும்னா எல்லாமே இந்த ஃப்ரைடு சிக்கன், ஃப்ரைடு எறா அந்த மாதிரி ஏதோ இருந்தது கைஸ். அது எல்லாமே அந்த இடத்துல இந்த விஷயத்த நாங்க பேசி, எங்க காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தி அங்க வந்திருந்தா, அவளோட பேரு மாரியா. நாங்க எல்லாருமே மாரியம்மா மாரியம்மா அப்படின்னு சும்மா கலாய்ப்போம். அவன் வந்திருந்தா, நாங்க வந்து பாக்கல, அங்க ஏதோ கடையில பேசியிருந்தா. அதுக்கப்புறம் நாங்க நைஸா போய் நின்று ஏய் யார் இது அப்படின்னு நாங்க பேசியிருந்தோம். ஏய் நீங்களும் அப்படி வந்திருந்தீங்க அப்படின்னு கொஞ்சம் ஜாலியா பேசியிருந்தோம். அது எல்லாமே ரெக்கார்ட் இருந்தது, வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கு. பட் ஆனா அது எதுவுமே வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகல. So April fool. அவன் வந்து ஏய் நீங்க என்ன இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க ஒரு விளாக் இருக்கு, நாங்க செலிபிரிட்டி இல்ல, அதனால வந்து விளாக் எடுக்க வந்திருக்கோம் அப்பெல்லாம் சொல்லியிருந்தேன். நம்மளும் ஒரு செலிபிரிட்டின்னு சொல்லிக்க வேண்டியதுதானே, யாருன்னா காசா பணமா சொல்லிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிக்கின்னு கொஞ்சம் அப்படியே சீனை போட்டுக்கின்னு, சரி சரி அவளுக்கு வந்து மசூதிக்கு டைம் ஆயிடுச்சு, சரி ஓகே ஓகே நீ போ அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டோம். அடுத்த நிறுத்தம் சமோசா கடை. சிக்கன் சமோசா, மட்டன் சமோசா, அதுக்கப்புறம் நிறைய சமோசாலாம் இருந்தது கைஸ். அதெல்லாம் நாங்க வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். கொஞ்சம் சூடு ஆறி இருந்தது, இருந்தாலும் அது நல்லா தான் கைஸ் இருந்தது. நல்லா சுட சுட சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்டா இருந்திருக்கும். நாங்க சாப்பிட்டது எல்லாமே வந்து சூடு ஆறி போய் தான் இருந்தது. எல்லாத்தையுமே இன்னும் நல்லா சூடா இருந்தது சாப்பிட்டு இருந்தோம்னா, நாங்க சாப்பிட்டது எல்லாத்தையுமே நல்லா சூடா சாப்பிட்டு இருந்தோம்னா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். ஸோ நீங்க சூடா சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் பாத்துக்கோங்க. இந்த சமோசா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் ஆயிருக்குது கைஸ். எப்படியோ அதை நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. காமெடி எல்லாம் வரிசை கட்டி வந்துகிட்டு இருக்குது உங்ககிட்ட. அதை பார்த்துட்டு காமெடியா இருக்குதா, சிரிப்பா இருக்குதா, ஏதாவது கமெண்ட்ல போட்டு விடுங்களேன். ஆ.
கைஸ் இப்போ நம்ம வந்து அல்லு என்ன என்ன பண்ண கடை பேர் இது?
உளு
முள்ளுவா? என்ன பேசுகிறான் பாருடா.
உல் உல் ஹல் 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 ஹல்
ஆ ஹல் ஹல் ஹல். கைஸ் இங்கே ஒரு கடை இருக்குது கைஸ். அந்த கடை பேர் நான் போடுறேன், நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே படிக்கிற தற்கூரி நாய்ங்க நாங்கள் எல்லாருமே.
ஹல் ஹல்
நாங்கள் இவன்
இவனுக்கு தெரியாது, இவனுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. நான் ஒத்துமை
ஹல்வுடா ஹல்வுடா
ஹல்வுடா கடை பேரு அல் ஹல்.
அல் அல்லு அர்ஜுன்.
அழுடா.
அழுவத்துறடா ஹல்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் முட்டை மிட்டாயின்னு வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து எண்பது ரூபா. வாங்க பார்க்கலாம்.
ஏய், எனக்கு ஒரு ஸ்பூன் கொடுங்கடா.
அதெல்லாம் கொடுங்க, கிளம்பு.
போறேன் நான் போறேன் வெறும் கூடா போறேன்.
காய்ஸ், ஒரு பிக் பைட் நாங்கள் வந்து முட்டை மிட்டாய் போக போகிறோம்.
எனக்கு ஒரு பைட்டு கொடுத்தீங்கன்னா நான் போவேன். கொடு.
ஆஹா,
வாயில வச்சு கரை தான்.
ம், எனக்கு வித்தியாசமாக இருக்குடா.
வீடு நல்லா இருக்கு.
பால்கோவா டேஸ்ட் இருக்கு.
பால்கோ பால்கோவா டேஸ்ட் மாதிரி இருக்குது.
இந்த பால்லையும் இந்த முட்டையோட வெள்ளை கருவிலையும் செய்கிறாங்க போல, நல்லா இருக்கு.
இவர் போய் பார்த்துட்டு வந்தார் பாலில், அதுவும் இல்லை பா முட்டையோட வெள்ளை கரு. எப்படி நீ போய் பார்ப்பியா? வெள்ளை எப்படி வெள்ளை மட்டும் தான் சாப்பிடுவாங்க உள்ள?
நான் காலி பண்ணுறேன்.
சரி, அப்போ எப்படி வெள்ளை மட்டும் தான் ஆட் பண்ணுவாங்களா உள்ள?
ப்ரிப்பேர் பண்ணிட்டு எப்படி கலாய்க்கணும்னு கற்றுக்கணும்.
இல்லடா, லோ ரோல் ஆகும்டா.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
எப்படி வெள்ளை மட்டும் எப்படி வெள்ளை மட்டும் தான் ஆட் பண்ணுவாங்களா?
ரோல் ஆகும், ஆகும்.
உள்ள இருக்க அந்த மஞ்சள் கரு ஆட் பண்ண மாட்டாங்களா இதுல?
ஃபர்ஸ்ட் தெளிவா நீ ஒரு வாட்டி பேசி பார்த்துட்டு திருப்பி என்கிட்ட வந்து பேசு.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
எனக்கு போதும், நீங்க சாப்பிடுங்கடா.
நல்லா இருக்குல்ல? ம்.
ஏய் போதும், நானும் சாப்பிட்டுனே நான் வர்றேன் அவன்.
இதுதான், இது பேர் தான் உங்களுக்கு போதுமா? கேமராமேன் ஒருத்தர் இருக்கான், அவன் சாப்பிடணும் எல்லாம் இருக்குதுல்ல. என்னைக்குமே இங்கே நான் நான் ஒரு
எனக்கு வேணாம்டா. எனக்கு
நீ கிளம்பு,
சொல்கிறேன், நாம நல்லா இருக்கணும் நம்ம நினைக்கக்கூடாது, மற்றவங்க நம்ம நல்லா இருக்கணும் நம்ம நினைக்கணும்.
நாமளே நல்லா இல்லை, அப்புறம் எப்படி மற்றவங்க நினைக்கிறது?
அது ஒரு தான் வாப்பலாம்.
I love you.
Guys, அந்த கடை பேர் நுங்கு மென்னு. நான் அந்த நுங்கு பால் வந்து நீங்கள் குடிச்சு பாருங்க, நல்லா இருந்தது நுங்கு பால்.
சூப்பரா இருந்துச்சு. அந்த லுங்கு குட்டி குட்டியா கட் பண்ணி அந்த பால்ல போட்டிருந்தாங்க.
ஆமாம், அதுவும் இல்லாமல் நல்லாவும் பேசினாரு.
அவர் நம்மளை ரிசீவ் பண்றதே ரொம்ப நல்லா.
ஆமாம்,
சர்வீஸ் அந்த அவங்களோட மேனர் நல்லா இருக்கு.
சர்வீஸ்
நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இது எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு நினைக்காதீங்க. இல்லை, இதுவும் நான் காசு கொடுத்தா வாங்கி சாப்பிட்றோம். நல்லா இருந்துங்க கைஸ், நல்லா பார்த்துக்கிறாங்க.
ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான், அதுக்கேற்ற குவாலிட்டி அதை விட அதிகமாக தான் இருக்கும்.
ஃபிஃப்டி ருபீஸ் ஜிபே இப்போ அவனுக்கு பண்ணி வச்சு அதனால தான் பேசுகிறான்.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை.
இது பேர் என்னதுடா?
Tree chicken.
Tree சிக்கனா? கைஸ், ட்ரீ சிக்கன் மரம் மரமாக இருக்கிறனால இது பேர் ட்ரீ சிக்கனு. சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது சிக்கனு. ஏன்னா இதோட அந்த நுங்கு பால் தான் எனக்கு பிடிச்சது.
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கு.
என்னமோ வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அது என்னமோ ஓகே, நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவ்வளோ இல்லை.
அவங்க கிடக்குறான், சூப்பரா சூப்பரா இருக்கு.
கைஸ், ஃபஸ்ட்டு வாட்டி நோம்பு கஞ்சி குடிக்க போகிறேன் நான்.
நல்லதுதான்.
ஏய், நல்லா இருக்குது கைஸ்.
நல்லா இருக்கா?
இது என்னமோ சாம்பார் சாதம் சாப்பிட்ற மாதிரி இருக்குடா.
நோம்பு கஞ்சி எப்படா சாம்பார் சாதம் மாதிரி இருக்கும்? இல்லை சிக்கன்லாம் இல்லை, சிக்கன்லாம் இருக்கும்னு நினச்சேன். சிக்கன்
நல்லா இருக்கு, நல்லா கா காரமாக நல்லா இருக்குது கைஸ். இது அந்த மாதிரி அந்த காலையில சாப்பிடாம இருக்குது, சாப்பிட்டா செம்மையாக திம்முன்னு ஆகும் வயிறு, நல்லா இருக்கும்.
கைஸ் ரோஸ் மில்க் நாங்கள் வந்து விஜய்
ஆனாடா பெண்ணாடான்னு ரோஸ் மில்க் இல்லடா இது. ப்ரோ, அவர்கிட்ட பேர் கேட்டாரா? ப்ரோ, இது பேர் என்ன சொன்னீங்க? முகமது கா சர்பத் ப்ரோ. முகமது கா சர்பத். முகமது சர்பத்
கைஸ் மொஹபத் சர்பத்து நம்ம நம்ம பாஷையில் டெல்லியில் ஃபேமஸ்.
டெல்லியில் இது ஃபேமஸாக போல.
அப்புறம் சென்னையில் இருக்குது.
ஆ, அவர் சொன்னார்.
ஓகே, ஏன் டெல்லி அப்புறம் வந்து இங்கே விற்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான். ஓகே இங்கே வாங்க, நம்ம வந்து நம்ம இதில் நம்ம ரோஸ் மில்க் இது பேர் வச்சுக்கலாம். குடிச்சு பார்ப்போம்.
இது எப்படி இன்க்ரீடியன்ஸ்லாம் செய்கிறாங்கன்னா, தர்பூசணி, அப்புறம் ரோஸ் மில்க்கு, அந்த ரோஸ் மில்கோட எசன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, மில்க் யூஸ் பண்ணுறாங்க, வாட்டர் மெலன் வந்து ஒரு மெயின் இன்க்ரீடியண்டாக யூஸ் பண்ணுறாங்க.
ஆஹா,
இது இதில்
செம்மையாக இருக்குது. ஆமாம் கைஸ், ஆமாம் கைஸ், அந்த வாட்டர் மெலனோட இது அப்படியே நல்லா தெரியுது. நல்லா இருக்கு.
எனக்கு கொஞ்சம் குடுறா, நீ பாட்டு குடிக்காதடா.
சிக்கன்லாம் சாப்பிட்டுட்டு எண்ணெய் ஐட்டமாக சாப்பிட்டுட்டு இது வந்து நீங்கள் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். கடைசியாக சூப்பராக இருக்குது. நீ ஏன் உம்முன்னு இருக்க?
இதான்
வீடியோ எடுக்கும்போது எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்களா, ஒரு எனக்கு கொஞ்சமா இருக்கு.
அது கூச்சமாக இருக்கா?
நீ எல்லாம் எப்படி தான் எடுக்கிறியா தெரியல, உனக்கு தொழில், எனக்கு கொஞ்சம் பழக்கம் இல்லை.
இவன் தெரியலடா,
கொஞ்சம் குனிஞ்சிடுறா தெரியும்.
இவன் தெரிய மாட்டான், கொஞ்சம் ஹைட்டு கம்மி பண்ணிக்கோ. கைஸ் நல்லா இருக்கு, வாங்க அத்தை கடைக்கு போவோம். நல்லா இருக்கு. இப்போதான் வந்து கூட்டம்லாம் வராங்க, சூப்பராக இருக்கு. வாங்க போகலாம்.
Tak tin tin tha tha tak tin tin tha.
Guys இது வந்து ஏதோ ஒரு சிக்கன். இது என்ன சிக்கனு?
இது வந்து பிரெட்ல செய்யறது. பிரெட் வந்து
பிரெட் பெட்ல பெட்ல செய்யறதா?
பெட்ல செய்யறது இல்லடா, பிரெட் பிரெட் வந்து பிரெட்ல வந்து அவுட்டர் சர்ஃபேஸ் செய்யறாங்கடா, உள்ள வந்து சிக்கன் ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
பிரெட்ல செய்யறது. இதெல்லாம் நீ எப்படியா படிச்சுட்டு வருவியாடா எங்கேயாவது?
Basically I am foodie.
குட்டினா அந்த கோல்டுக்கு போடுவாங்களே.
Oh nice joke.
Sorry சாரிடா,
குளிர் காலத்தில் போடுவாங்களா?
Better better luck next time bro.
கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப Guys கொஞ்சம் மொக்கையா வருது ஜோக்ஸ்லாம்.
நீ என்னைக்கு தான் நல்ல ஜோக் போட்டிருக்க, எல்லாரையும் வெறுப்பத்திற மாதிரி தான் பார்க்குறேன்.
டேய் என்னடா எப்படி சொல்லிட்டேன்?
உண்மையே சொல்லிட்டான் கூட, கஷ்டப்படாத.
ஓகே கைஸ், இவங்க ரொம்ப பண்ணுறாங்க. நம்ம வந்து இந்த பிரெட் நம்ம சாப்பிடுவோம்.
சாசு பிரிங்கடா, சாசு பிரிங்கடா.
ஓகே, நான் சாப்பிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்.
என்ன போற, என்னடா பண்ற?
ஓகே, சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடலாமா? ஓ ஆஹா, ஐயோ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ ஏ அசிங்கமா வந்து அடிப்பாரு அவர் வந்து.
அச்சோ
வாங்கடா
ஐயோ,
டையா இருக்கிறா எனக்கு.
வா. அழகா
சாப்பிட்டதுல எனக்கு பிடிச்சிருக்கு இதுதாங்க. சாப்பிட்டதுல இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கைஸ். ஐம்பது ரூபாய் கைஸ் இது நல்லா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஏன்டா
எனக்கு ஒரு கேள்வி, இது கேளு, எதுக்கு எல்லா இடத்துலையும் ஸ்னாப் அமுச்சினே இருக்கிற? நான் வீடியோ கூட எடுத்து வச்சுருக்கேன், நீ பாரு அந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு கடையில் காசு கொடுக்குறானோ இல்லையோ வாங்கிட்டு ஸ்னாப் அமுச்சிட்டு இந்தாங்க நான் வேணான்னு ஒரு இடத்துலலாம் கொடுத்துருக்கான் இவன்.
அது
எதுக்கு அந்த ஸ்னாப்பு?
அது ஒரு ஸ்டிக்ஸ் மெயின்டென்றா.
ஸ்டீக்ஸ் மெயின்டைன் பண்ணி என்ன பண்ண போற?
நீ யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணி வீடியோ பண்ணி என்ன பண்ண போற?
நம்ம அதை நிறைய பேர் பார்ப்பாங்கடா.
நீ அனுப்பத்து நாலஞ்சு பேர் தான் பார்ப்பாங்க, அனுப்பத்து ஒரு நூறு பேராச்சும் பார்ப்பாங்க.
நூறு பேர் எனக்கு பத்து பேர் கூட பார்க்க மாட்டாங்கடா.
எனக்கு நூறு பேர் பார்க்குறாங்க, நான் அனுப்புறேன்.
அப்போ வீடு இருக்கிறத விட்டு நானும் அப்படியே ஸ்னாப் சாட்ல அனுப்பிச்சுட்டேன் எல்லாத்தையும்.
போடு, சிம்பிள் சூப்பர் தானே, காசுலாம் வராது, எதிர்பார்க்காது வராது.
இல்லை வராதா? அப்புறம் எதுக்குடா எதுக்குடா சும்மாவா ஸ்ட்ரீக்ஸ் மெயின்டைன் பண்ணி என்ன பண்ணுறீங்க?
ஒரு ஸ்னாப் ஸ்ட்ரீக்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன்டா.
எனக்கு சொல்ல, எனக்கு எனக்கு புரியவே இல்லை.
ஒன்றும் பண்ண போதில்ல.
அது எதுக்கு?
ஒரு அவங்க பண்ணுவாங்க, நான் பண்ணுவேன்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ என்ன பண்ணுவ?
நான் சாப்பிட்றது ஸ்னாப் போடுவேன், அவங்க சாப்பிட்றது இல்லை எதுனா பண்ணுறது ஸ்னாப் போடுவாங்க.
இப்போ மாற்றி மாற்றி இப்போ அமுச்சு அமுச்சு என்ன பண்ணுவீங்க?
மாற்றி மாற்றி அனுப்பிச்சு ஒரு ஸ்னாப் ஸ்கோர் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு பண்ணால் ஒரு ஸ்கோர், ஒரு வருஷத்துக்கு பண்ணால் முந்நூற்றி அறுபத்தஞ்சி, முந்நூற்றி எழுபத்தஞ்சி அந்த மாதிரி ஸ்கோர் ஏறிக்கிட்டே போகும் ஒரு ஒரு நாளைக்கும்.
சரி, இது முடிச்சுட்டு அவார்டு கிவார்டு ஏதாவது கொடுப்பாங்களா? எதுவும் இல்லை, சும்மா அனுப்புகிறேன். அதை வச்சு அந்த ஸ்னாப் சாட்காரன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
நீங்கள் உக்காந்து அச்சுன்னு உக்காந்துக்கிறீங்க, சும்மா ஏதோ ஒன்று அனுப்புறீங்க, அவங்களும் ஏதோ ஒன்று அனுப்புவாங்க, ஏதோ பண்ணுறீங்க, அவ்வளோதான்.
அப்படியா? நீ கொஞ்சம் அவ்வளோதான், சிம்பிள்.
நாடு எங்கே முன்னேற போகுது?
இவன் மட்டும் என்ன யூடியூப் சேனலில் வந்து என்ன பண்ணுறான் சொல்லு? நாலு பேர் தான் பார்க்குறான் யூடியூப் சேனலை. அதுக்கே எங்களை உயிர் எடுக்கிறான், இங்கே வாங்கடா அங்கே வாங்கடா போகலான்னு. என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இவ்வளோ பண்ணுறேன்டா அப்படின்றான்.
நான்
இவன் தான் வந்து என்ன பேசுகிறான் ஸ்னாப் சாட்டை பற்றி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஏன் சொல்லுங்க பையா.
अस्सलाम।
ஆ sir ah
Long lasting one twenty four hours brother.
சரிங்கண்ணா.
Twenty four hours அப்படி இருக்கும். போட்டுக்கிறியா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நிற்குமா அது?
ஆ என்னது
சென்ட் சென்ட்டு அத்தர் ட்ரை பண்ணலாமா கையில்?
அத்தரா? எவ்வளோ?
Six M L bottle two fifty.
Six M L ஏதாவது டூ ஃபிஃப்டி ருபீஸ் அங்கே சத்தர். நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கு guys.
அதான் இருக்கு. Checking
Sorry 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 three M L bottle, three M L bottle.
ah Three M L three M L.
Checking bro.
Ah checking. ஆ நல்லா இருக்கு கைஸ், நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஓகே பையா, சொல்லிட்டேன் வந்து வாங்குவாங்க அவங்க. ஓகே,
क्या नाम? चैलेंज चैलेंज है Lovely Prakash.
lovelyyprakash. ஆ channel.
तेरा फोन बना
Lovely Prakash करेगा यूट्यूब।
ஆ ஆ யூடியூப் சேனல். இப்போ நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ண போகிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இந்த ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் நாம் பையா
எங்கடா கூட்டு எங்கடா கூட்டு
Street Rajasthan, Rajasthan,
Jaipur Jaipur.
என்னடா அப்படி நிக்கிற?
ஜெய்
Jaipur, अतर सेलिंग लॉन्ग लास्टिंग इंशाअल्लाह अच्छा अतर है लॉन्ग लास्टिंग में।
ஓகே, ஜெய்ப்பூர் அத்தர் செல்லிங். ஆ என்ன பையா சப்ஸ்கிரைப்.
हाँ Okay bro.
நான் வீடியோ காட்டிக்கிறேன். கை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க பார்த்துக்கோங்க. பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோ பையா. ஆ வீடியோ வரும், செக் வரும். ஆ ஓகே, thank you.
ये कब करेगा ब्रो वीडियो?
Ah video எப்போ?
Uploading uploading कब?
ஆ ஒரு four day four days. Thank you thank you thank you Bhaiya.
ஃபேன்ஸ்லாம் வந்துட்டாங்க, பெரிய ஆள் தான்.
கைஸ், நாங்கள் வந்து மொத்தமாக இந்த மண்ணடி ஃபுட் ஸ்ட்ரீட்டை நாங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணி காட்டியிருக்க முடியாது. ஏன்னா பட்ஜெட் நிறைய கடை இருக்குது.
நிறைய கடை இருக்கு.
ஒரு ஒரு கடையிலும் நூறுரூபான்றாங்க. எங்ககிட்ட முந்நூறுபா தான் இருந்தது, அதையும் காலி பண்ணிட்டோம். ஓரளவுக்கு உங்களுக்கு சுற்றி முற்றி எல்லாத்தையும் நாங்கள் காட்டியிருப்போம்.
இல்லை அது வயிறு ஃபுல்லாகிடுச்சு ஓரளவுக்கு சாப்பிட்டது இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன், எல்லாம் ஷேரிங் பண்ணி சாப்பிட்டேன்.
ஆமாம், நாங்களாம் வந்து ஒரு பீஸ் தான் சாப்பிட்டோம். இவன் வந்து மொத்தத்தையே பாதி எல்லாத்தையும் இவன் தான் சாப்பிட்டதுனால இவனுக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்கு வயிறு ஃபுல்லாக. உனக்குடா?
ஏய் குட்டி வயிறுடா எனக்கு.
எனக்கு ஃபுல் ஆயிடுச்சு, ஃபுல் ஆயிடுச்சு.
உனக்கு ஃபுல்லாயிடுச்சா? ஓகே கைஸ், இதான் கைஸ். ஏதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே,
எனக்கு நிறைய பிடிச்சதுங்க,
பட்ஜெட் கம்மியாக இருந்தாலும் ஒரு ஒரு கடையில் ஒரு ஒன்று ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் வயிறு ரொம்பிடும்.
ஃபுட்ஸ் இல்லாமல் நிறைய பிடிச்சதுடா இங்கே பார்க்கறதெல்லாம்.
உனக்கு பிடிக்கும்பா, உனக்கு நடந்து போகிறது பிடிக்கும், உக்காந்துருக்கிறது பிடிக்கும், கடையில் வாங்குறது பிடிக்கும், சாப்பிட்ற வாங்குறவங்களை உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும்.
சாப்பிட்றது பிடிக்கும். ம் மண்ணடிக்கு வரலாம் போல, கலர் கலராக இருக்குடா.
ஆமாம் ஆமாம் கைஸ்.
நான் டிஷ்ஷை சொன்னேன், நீ தப்பாக நினைக்காத.
அப்புறம் ஒரு பையன் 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 ஒரே நிமிஷம். ஆ சரி சரி. அதுக்கப்புறம் மறக்காம பையா கிட்ட வந்து அத்தர் வாங்கிக்கோங்க, நல்லா இருந்தது. அடுத்தது பையா அத்தர் மட்டும் காட்டுறியா?
அத்தர் நல்லா இருக்கு பே. ஓகே thank you. ஆ நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. நல்லா ஃப்ரெண்டாக ஜாலியாக பேசினாரு.
பொண்ணு இச்சிட்டு இருப்பா நேரத்துக்கு அந்த பொண்ணு இச்சிட்டு இருப்பாடா.
ஆ நான் வேணுமே பண்ணேன். கைஸ் திடீர்னு இந்த இடத்துல வந்து போலீஸ்காரங்களாம் வந்து நிறுத்திட்டு ஒரு நிறைய நாலஞ்சு கார் போலீஸ்கார் பின்னாடி ஒரு கார்லாம் போச்சு கைஸ். யாருன்னே தெரியல, யாரா இருக்கும்?
அவங்களாம் அவங்க ஏதோ செலிபிரிட்டிடா.
ஏண்டா இவ்வளோ பெரிய செலிபிரிட்டி இருக்கும்போது அவங்க யாரா செலிபிரிட்டி?
எங்கடா காணோம்? ஏய் தான் காணோம்டா.
நான் தான்டா.
ஓ நீயா? சொல்லிட்டு சொல்லிட்டு பண்றது மேல காமெடி பண்றது இருந்தா.
போடா டேய்.